இறங்குங்கடி, ஃபர்ஸ்ட் கீழே இறங்குங்க, ஊரை விட்டு ஊர் வந்து ஆட்டம் போடுறீங்க. வண்டி போயிட்டு இருக்கும் போதே அவரோட நடவடிக்கை சரியில்லை. பாட்டு போட்டுட்டு ஒரு மாதிரி கண்ணாடியிலலாம் ஒரு மாதிரி பண்ணிட்டு சரி கேஷுவலா எடுத்துட்டோம். நாங்க மட்டும் பேசிட்டு வந்துட்டோம்.
ம்.
போக போக அவரோட டிரைவிங் வந்து ரொம்ப ரேஷ் டிரைவிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இந்த சைடு ஆல்ரெடி தள்ளி விட்டார்.
ம்.
அப்பதான் நான் வந்து அடிச்சேன் பின்னாடி கழுத்துலயே ஒரு குத்துனாரு. என் ட்ரெஸ்ஸிங், இந்த ட்ரெஸ்ஸிங்கை பார்த்துட்டு என்னடி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன்னு கேக்குறாரு.
போங்க, முதல்ல ட்ரெஸ் ஒழுங்கா போடுங்க.
அடிக்கிறதுல தப்பே இல்லை, ஏன்னா என் மேல கை வச்சான், அதனால நான் திருப்பி அடிச்சேன்.
ம்.
இங்க வந்து ஸ்வெல் ஆயிருச்சு, வீங்கிருச்சு. ஓகேங்களா? ஒரு யூனிஃபார்ம் கூட போடல. மோர் ஓவர் என்னை வந்து தகாத வார்த்தையில பச்சை பச்சையா பேசினாரு. இந்த மாதிரி ஊபர் ஓலோ ஆட்டோ ஓட்டுறவங்களை வந்து கார்பரேட்ஸை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க.
இவங்க ஒரு மாதிரி பிக்கப்
ஹலோ, நீங்க தான் மேம்.
நான் எல்லா ஆட்டோக்காரங்களையும் வந்து நான் தப்பு சொல்ல விரும்பல. இந்த மாதிரி சில நாய்கள்னால ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் ஒரு பெரிய ஒரு மோசமான பேர் வருது.
என்னதான் நடந்துச்சு மேடம்? ஏன்னா அந்த வீடியோவில் ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு ஒரு தெளிவான இதுவே இல்லை. நீங்கள் தான் அதுக்கான விளக்கம் கொடுக்கணும்.
ஆக்சுவலாக காலையில் ஒரு ஈவெண்ட் போகிறதுக்காக பிரசிடென்சி காலேஜ் போகிறதுக்காக வண்டி புக் பண்ணியிருந்தேன்.
ஆ.
ஸோ கேப் கிடைக்கல, ஆட்டோ அவசரமாக போகணுங்கிறதுக்காக ஆட்டோ போட்டேன். என் ஃப்ரெண்டை வந்து பாதி வழியில் பிக்கப் பண்ணிக்கிட்டேன் சைதாப்பேட்டில். என் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணும் போது அவர் வந்து மேப் ஆஃப் பண்ணிட்டாரு.
ம்.
யூஸ்வலாக கேபில் போகிறவங்க மேப் பார்த்து தான் போவாங்க, மேப் ஆஃப் பண்ணிட்டாரு. சரி அவருக்கு ரூட்டு தெரியும் போல இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். வண்டி போயிட்டு இருக்கும் போதே அவரோட நடவடிக்கை சரியில்லை. பாட்டு போட்டுட்டு ஒரு மாதிரி கண்ணாடியிலலாம் ஒரு மாதிரி பண்ணிட்டு சரி கேஷுவலாக எடுத்துட்டோம். நாங்கள் மட்டும் பேசிட்டு வந்துட்டோம்.
ம்.
போக போக அவரோட டிரைவிங் வந்து ரொம்ப ரேஷ் டிரைவிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. போயிட்டு ஒரு பள்ளத்துலையும் விட்டுட்டாரு.
ம்.
பயங்கர ரேஷ் டிரைவிங் பண்ணோன்னே எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு எதுக்கு இவ்வளோ மோசமாக ரேஷ் டிரைவிங் பண்றீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டோம். எதிர்க்க வர ஆப்போசிட் பீப்புளே வந்து கத்திட்டாங்க, ஏன் இப்படி மோசமாக ஓட்டுறேன்னு சொல்லிட்டு.
ம்.
அடுத்த லேன்ல ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு வண்டி எதிர்க்க வரும்போது.
ஓ.
ஸோ நாங்கள் கத்திட்டோம். நாங்கள் கத்தும் போது நீ கொடுக்குற 150 ரூபாய்க்கு அவ்வளோதான் ஓட்ட முடியும் அப்படின்னு, நீ 150 ரூபாய்க்கு எங்கள் உயிரை பணம் வச்சு ஓட்டுவியான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. நாங்கள் பிரசிடென்சி காலேஜ் போக வேண்டியது, பட் பாதியிலே நடுவுலேயே எங்களை இறக்கி விட்டாரு.
ம்.
இறங்குங்கடி அப்படின்னு, யாரை பார்த்து வாடி போடின்றன்னு சொல்லிட்டு இறங்குங்கடி, ஃபர்ஸ்ட் கீழே இறங்குங்க, ஊரை விட்டு ஊர் வந்து ஆட்டம் போடுறீங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து நார்த் இந்தியன்.
ஓ.
அவர் என்ன நினச்சிட்டாருன்னா நாங்கள் ஏதோ வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவராக ஒரு கணக்கு போட்டுட்டு ஊர் விட்டு ஊர் வந்து ஆட்டம் போடுறீங்களா அப்படி இப்படின்னு எங்களை வந்து தகாத வார்த்தையில ரொம்ப அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சாரு. நான் வந்து கரெக்டாக வீடியோ எடுக்க சொல்லிட்டேன். என் ஃப்ரெண்டை வந்து ஃபுல்லாக நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க சொல்லிட்டேன். அந்த டோரை போட்டு டொம்மு டொம்முன்னு அடிச்சு அவங்க காலையும் அடி, என்ன இந்த சைடு ஆல்ரெடி தள்ளி விட்டார்.
ம்.
அப்பதான் நான் வந்து அடிச்சேன் பின்னாடி, யாரடா கீழே தள்ளி விடுறேன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு நான் சாவி எடுக்க வந்தேன்.
ம்.
ஆட்டோவோட சாவியை வந்து எடுக்க வரும்போது என் கழுத்துலயே ஒரு குத்துனார் இப்படி.
ஓ.
என் கழுத்துல குத்துனதுக்கு அப்புறம் வெளியில வந்தான். வெளியில வந்தோடனே நான் என் செருப்பை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அது எப்படி நீ அடிப்பேன்னு சொல்லிட்டு செம்ம சண்டை. அப்பயே பப்ளிக் வந்துட்டாங்க. பப்ளிக் வந்து தடுக்கும் போது என்னை வந்து திருப்பி அடிக்க வந்தாங்க. என்னை அடிச்சதை பார்த்துட்டு பப்ளிக்கும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 பேர் சேர்ந்து அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க யார் என்னன்னு கூட தெரியல. அடிச்சுட்டு வர ஆன் the வேல ஒரு போலீஸ் இருந்தாரு. அவரை கூப்பிட்டு உடனே நிறுத்தி இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். சைமன்டேனியஸாக நான் 100க்கும் கால் பண்ணேன். இப்போ கால் பண்ணி அவங்க வந்து பிடிச்சிட்டு வந்து இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து ரிமாண்ட் பண்ணியாச்சு. என்னோட ஒரு பெரிய ஆதங்கம் என்னன்னா, நான் போல்டாக இருக்கேன், இல்லை எனக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, என்னால் இவ்வளோ தூரம் வர முடியுது, நான் தைரியமாக நிற்கிறேன், என் பின்னாடி சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க. எதுவுமே தெரியாத ஒரு பெண்களோ இல்லை ஒரு வயசானவங்களோ இல்லை ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணோ எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இந்த ஆளை ஹேண்டில் பண்ணியிருப்பாரு அப்படிதான் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கோவம் வந்தது. ஸோ ஊர் விட்டு ஊர் வந்தீங்கன்னா அப்போ வெளியே ஊர்லேருந்து வரவங்களுக்கு இங்கே சேஃப்டி இல்லாமல் இருக்கா. நான் எல்லா ஆட்டோக்காரங்களையும் வந்து நான் தப்பு சொல்ல விரும்பல. இந்த மாதிரி சில நாயங்கள்னால ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் ஒரு பெரிய ஒரு மோசமான பேர் வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக வந்து கவனத்துக்கு கொண்டு வரணும். அதே போல் பெண்கள் வந்து தைரியமாக இருக்கணும். ஒரு 4 பேர் பார்க்குறாங்க அசிங்கம்னு பார்க்காம நீங்கள் அந்த இடத்துல யாரும் உங்களுக்கு வரலன்னா நீங்கள் இறங்கி அடிக்கிறதுல தப்பே இல்லை. ஏன்னா என் மேலே கை வச்சா அதனால நான் திருப்பி அடித்தேன்.
ஓகே. என்ன என்ன மாதிரியான பிரச்சனை?
மேபி இங்கே வந்து ஸ்வெல் ஆயிருச்சு, வீங்கிருச்சு.
ஓகே.
ஸோ எக்ஸ்ரே எடுத்திருக்கோம், இன்னும் ரிப்போர்ட் வரல. அது இல்லாமல் என் கையில எல்லாம் ஃபுல்லாக கீறி நெயில்ஸ் எல்லாம் பட்டு, ஆமாம் ஆமாம் ஃபுல்லாக அசால்ட் பண்ணிட்டார் அவர்.
ஓ! ஓ! அவரோட கைய வச்சு கீறிட்டார். ஆ. ம்.
அதுக்கப்புறம் தான் செருப்பை கழட்டி அடித்தேன் நான்.
ம். சரி, இப்ப அவர் பக்கத்துல நியாயம்னு ஒண்ணு சொல்லியிருப்பார்ல. அவர் என்னத்த சொல்றாரு உள்ளார?
ஒரு நியாயமும் சொல்லலை, ஒரு வெங்காய நியாயமும் கிடையாது.
ம். ம்.
ஏன் இப்படி ஓட்டுறேன்னு கேட்டதுக்கு நான் இப்படிதான் ஓட்டுவேன்னு திமிரா பேசினான்.
ம்.
அது ஒண்ணு. எக்ஸ்ட்ரா காசு கேட்டா அதையும் கொடுக்குறோம்னு சொல்லியாச்சு. 20 ரூபாய் கேட்டா சரி ஓகேன்னு சொல்லியாச்சு.
ம்.
அவன் சொன்ன வார்த்தை எங்களுக்கு எப்படி ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா, நீங்க கொடுக்குற 150 ரூபாய்க்கு அதுதான் ஓட்ட முடியும்னு சொன்னது ஃபர்ஸ்ட் தப்பான வார்த்தை.
ம்.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்டான விஷயம் என்னன்னா ரேஷ் டிரைவிங். ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு, ஏன்னா கரெக்டா எனக்கு எப்ப கோவம் வந்துச்சுன்னா கரெக்டா ஒரு குழந்தை வந்து ஓட்டிட்டு வராங்க ஒரு லேடி, அந்த குழந்தை இருக்கு அந்த மோதிர மாதிரி போறாரு ஆப்போசிட்ல.
ம். ம்.
அப்பதான் சொல்றேன், ஏன் உனக்கு அறிவிலேயே நான் குழந்தைய வச்சுட்டு ஒருத்தங்க ஓட்டிட்டு வருவாங்க இப்படியே ஏத்துற மாதிரி போவேன் அப்படின்லாம் பேசும்போது தான் பாதிலேயே வண்டியை நிறுத்திட்டான் அந்த ஆளு.
ஏன்னா நான் பெண்கள் பாதுகாப்பு சென்னை வந்து ரொம்ப சேஃபஸ்ட் சிட்டி அப்படிலாம்.
இல்ல சேஃபஸ்ட் சிட்டி தான் ஓகேங்களா. நானும் 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் நானும் வெளியில போயிருக்கோம். கேர்ள்ஸ் ட்ரிப்லாம் நாங்கள் சென்னைக்குள்ளேயே நிறைய போவோம்.
ம்.
சேஃபஸ்ட் சிட்டி தான். ஒரு 2-3 பேரால தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டை மட்டுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஆஸ் அ பர்சனா, ஆஸ் அ சிட்டிசனா சுய ஒழுக்கம்ங்கிறது முக்கியம். அது இந்த ஆளுக்கு சுத்தமாக கிடையாது ஓகேங்களா.
ம்.
ஒரு யூனிஃபார்ம் கூட போடலை. மோர் ஓவர் என்னை வந்து தகாத வார்த்தையில பச்சை பச்சையா பேசினாரு. என் ட்ரெஸ்ஸிங், இந்த ட்ரெஸ்ஸிங்கை பார்த்துட்டு என்னடி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன்னு கேட்குறாரு. ஸோ எந்த மாதிரி இது வந்து எல்லாருக்குமே தான். அவங்க அம்மா வந்தபோது நான் கேட்ட ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன புள்ளைய வளர்த்துருக்கீங்கன்னு தான் நான் கேட்டேன்.
ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் இதை எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஊபர் ஓலோ ஆட்டோ ஓட்டுறவங்களை வந்து கார்பரேட்ஸை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க. இந்த மாதிரி அவங்க டிரைவர்ஸ் வந்து வெல் ட்ரெயின்டாக இருக்காங்களா, அவங்க உண்மையாகவே எந்த ஆட்டோ, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு வண்டி புக் பண்ணுறோம்னா சம்டைம்ஸ் அந்த வண்டி நம்பரே வராது, வேற ஒரு வண்டி தான் வரும். அப்படி இருக்கிற சமயத்தில் என்ன மாதிரி ஒரு சேஃப்டியாக நம்ம இருக்கிறோம்? ஸோ இதெல்லாமே வந்து அந்த கார்பரேட் செக்டரை வந்து நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கான ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, எத்தனை செக்ஷனில் கேஸ் போட்டிருக்காங்க?
இல்லை, அது போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு நான் சைன் போட்டு வந்திருக்கேன் ரிமாண்டுக்கு. இன்னும் எந்த செக்ஷனில் கேஸ் போட போறாங்கன்னு இன்னும் சொல்லலை.
ஏய், என்ன பண்றீங்க நீங்க? ஆ? ஏய் ஏய் ஏய், சாவி எடுங்க. ஏய் இரு, நீங்க கை வச்சீங்க. ஆட்டோ சாவி எடு. ஏய் ஏய் ஏய், இரு, நீங்க கை வைக்காத. ஸ்னேகா, நில்லு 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 நில்லு. எப்படி நீங்க கை வைக்கிற ஒரு லேடி மேல? ஏய், நீங்க யாரா? ஏய், 100க்கு போன் பண்ணு.